வணக்கம், welcome to Maya's kitchen. இன்றைக்கி நல்லா கர கர மொறு மொறுன்னு வெள்ளை காராமணியில் பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே காராமணி பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரமாட்டு இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மூணு மணி நேரம் கழித்து காராமணி நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஜல்லடையில் போட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இதை அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சாப்பர் தான் எடுத்துருக்கிறேன். இதில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இது நல்லா ரவ ரவையாக ஒன்று ஒன்றா அரைச்சி கொடுக்கும். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்சு வச்சுருக்க காராமணியை இதோட சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து அரைச்சாலே உங்களுக்கு ஒன்று ஒன்றா ரவ ரவையாக சூப்பராக கிடைக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சாப்பர் இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து பருப்பு வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. மிக்சியில் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு அரைச்சிக்கோங்க. சாப்பரில் போடும்போது தண்ணி தேவையில்லை. இப்போ தேவையான அளவு உப்பும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா சின்ன உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எப்போவும் நம்ம பருப்பு வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கும்போது நல்லா போட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்திங்கன்னா வடை ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாயங்கால நேரங்களில் சுட சுட வடையோட ஒரு ஸ்ட்ராங்கான ஃபில்டர் காஃபியோட சாப்பிட யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ கம கம நம்ம ஃபில்டர் காஃபியும் தயாராகிருச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.